வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் யோகம் அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். நம்ம தொகுப்பில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எதிரி யார் அப்படிங்கிற பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி பார்க்க போகிற ராசி உங்கள் ராசி கன்னி ராசி நேயர்களுக்கு. நம்முடைய கன்னிராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் உங்கள் எதிரி யார் அப்படி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுபடி வாழ்ந்து விட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே அந்த சுமை கூட சுகமாக இருக்கும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையாக நீ வெற்றி பெறலாம். அதுக்காகவே உங்களுக்காக இந்த அதிர்ஷ்டம் தரும் யோகத்தின் சேனலுக்கு வந்து அனைவரும் வெற்றி பெறணும், லாபம் பெறணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாம் எடுத்த பிறவியில் எல்லாமே கிடைக்கணும் தான் எங்களுக்கு ரொம்ப ஆசைங்க. அதுக்கு தான் ஒவ்வொரு தொகுப்பும் உங்களுக்காக போட்டு வருகின்றோம். இப்போ கன்னிராசிக்காரங்களை பார்ப்போம். கன்னிராசி காலதேவன் வீட்டில் இவர் 6வது இடத்த குடிப்பார். இந்த ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அவருடைய சொந்த வீடு மிதுனம் 1, ரெண்டாவது கன்னி வீடு. கன்னிராசினாலே சொல்லுவாங்க, கன்னிராசி உனக்கு என்னப்பா அப்படிம்பாங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்களுடைய உள்ளுக்குள்ளே என்னென்ன போராட்டங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோதான் மனசுக்குள்ளே சோகம் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராசி. அதுதான் கன்னின்னு வச்சாங்க. புதன் பகவானுக்கு ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் ரொம்ப சிறப்பான இடம்தான். அதனால என்னவோ இந்த புதனுக்கு மட்டும் என்னென்னா இவர் ஒரு செல்ல பிள்ளை. எல்லா இடத்துக்கும் போய் பகையில்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தன்னுடைய மறைஞ்ச இடத்த கூட நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த புதன் பகவான். அதான் புதனுக்கு ஒன்றும் மறைவு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. மறைஞ்சிட்டாரியா கவலைப்படாதீங்க, மறைஞ்ச புதன் நிறைஞ்ச பலன் கொடுப்பாரியா, கவலைப்படாதீங்க, சூப்பராக இருக்கும் அப்படிம்பாங்க. அப்போ என்ன செய்யணும் நீங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா, உங்களுக்கு எதிரி யார் அப்படி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னமும் செம்மையாக இருக்கும். சரி, இந்த நட்சத்திரத்தில் இவங்க ராசியில் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 2 பாதம் இருக்கும். அதே போல் 4 பாதமும் அஸ்த நட்சத்திரம் இருக்கும். 4 2 6, மீதி 3 பாதம் உத்திர நட்சத்திரம் இருக்கும்.
அப்படி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு எதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே உங்களுக்கு எதிரியாக இருப்பார்கள். முதல்ல நீங்கள் இருக்கும்போது ஒரு பேச்சு இருக்கும், நீங்கள் இல்லாத போது ஒரு பேச்சு இருக்கும். அவங்க தான் அவங்க வளர்ந்துருப்பாங்க, வளர்த்துட்ருப்பாங்க. ஆனால் அந்த எப்படின்னா, உதாரணம் சொல்கிறேன், ஒரு கடா வளர்க்குறோம். அந்த கடா நினைக்கும், ஆஹா நல்லா அவங்கள வளர்த்துக்கிறாங்களே, காய்கறி போடுறாங்க, அதை போடுறாங்க, நல்லா வளர்க்குறாங்களே, நம்ம சுவையாக சாப்பிடுமா. ஆனால் அதுக்கு தெரியாது, டேய் நீ சாப்பிட்ற சாப்பாடு பூரா எனக்கு ஒரு நாளைக்கு கறியாக நீ விருந்தாக வரப்போகிற அப்படின்ட்டு. அது மாதிரி உங்கள் சொந்த பந்த உங்களையே நல்லா வாழ்த்தி வளர்த்து கடைசியில் பழிவாக்கிடுவாங்க. அப்போ என்ன செய்யணும்? சொந்த பந்தங்கிட்ட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மொத்தத்தில் நீங்கள் தனித்து இருப்பதே சிறப்பு. யாரையும் நம்பி இருக்காதீங்க. உங்களுக்கு முழுக்க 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 அந்நியர்களை மிக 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 ஒரு உதவி செய்வாங்க. அந்நியர்கள் அடுத்த இனத்துக்காரங்க தான் உங்களுக்கு ரொம்ப நட்பாக இருப்பாங்க. இப்போ கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் மொத்தத்தில் ரத்த சம்பந்தப்பட்ட உறவு ஆகாது. அதே போல் சம்பந்தி வழி செட் ஆகும். இந்த மாமன் மாருன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாமன்கள் இந்த மாதிரி ஓரளவுக்கு அவங்க ஓரளவுக்காக, அதாவது பங்காளியை விட மாமன் எவ்வளோ உத்தமமே சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அப்போ இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் இரத்த சம்பந்தப்பட்ட உறவிட்டம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, உங்களுடைய அந்நியர்கள் அடுத்த இனத்தை விட்டையும் ரொம்பையும் நீங்கள் பாசம் வச்சிடக்கூடாது. அதுலேயும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு மைனஸ் என்னென்னா, ரொம்ப உணர்ச்சிப்பட்டுருவீங்க. இதாக சொல்லுவாங்க, உடனே இப்போ லவ்னா உடனே விழுந்துருவீங்க, அப்படியே மலர்ந்துருவீங்க. என்னமோ 10 வருஷம் வளர்ந்த மாதிரி பேசுவீங்க. நேற்று தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் ரொம்ப உறுத்தாக போய் இறங்கி வேலை உங்களை டக்குன்னு என்ன செய்யும், என்ன ரொம்ப சீப்பாக இருக்காங்க அப்படின்ட்டு உங்களை ரொம்ப ரெண்டாவது கொண்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் எதுலேயுமே அளவோடு இருந்தால், எப்படி அந்நியர்ட்டாக இருந்தாலும் சரி மாமன்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பாசத்தை ரொம்பையும் பொழிந்து விட்டீங்கன்னா அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு இது வினையாயிரும். அப்போ எதுலேயுமே நீங்கள் நிதானத்தோடு இருக்கணுங்க. அதுதாங்க இதனுடைய ராசியோட சூட்சுமம். அப்படி இருந்துட்டிங்கன்னா உங்களுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே அற்புதமான பலன். உங்களை தேட மாதிரி வச்சுக்கணும். நீங்கள் போய் தேடி தேடி வேலை பார்த்தாலும் என்ன கிடைக்கும்? அது சொல்லுவாங்கள்ல, தேடி வந்து வேலை பார்த்தா செருப்படி கிடைக்கும்பாங்க. இப்போ சொந்தக்கார வீட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு ஃபேமிலியாக போகிறீங்க வச்சுக்கிருவோமே, இன்னொரு வீட்டு ஃபேமிலியாக வருவாங்க. நீங்கள் என்ன செய்வீங்க? நம்ம விடிஞ்சு இறங்கி வேலை பார்ப்பீங்க. அவங்க என்ன செய்வாங்க? நீங்கள் தான் முக்கியமான ஆள், உங்களை விட்டு போட்டு வந்து அவங்க கவனிச்சுட்டு, ஏமா அதை செய்யுங்க, நம்ம ரெண்டாக செஞ்சாலும் சொல்லி உங்களை ரெண்டாவது கடைசியில் அப்படியே வச்சுருவாங்க. இது உங்களுக்கு தேவை. ஆனால் நீங்கள் பெருமையாக நினைப்பீங்க, ஆனால் அவங்க உங்களை சிறுமையாக நினைப்பாங்க மனசுக்குள்ளே. அதான் உதட்டில் உறவடா உள்ளத்தில் பகையடா. அது உங்களுக்கு நல்லா பொருந்தும். யாருக்கு? இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு.
அப்போ நிறையா பேர் எதிர்பார்த்து எதிர்பார்த்து செய்வாங்க, செஞ்சு செய்யாமல் போகும்போது மிகவும் மனம் நொந்து விடுவீர்கள். அதை வெளியும் சொல்ல மாட்டீர்கள். மனசுக்குள் போராட்டத்தில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. வெளியே பார்த்தா ரொம்ப ஜெகஜோதியாக இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ மனசில் வேதனையோடு இருப்பாங்க. இப்போ கன்னிராசி எப்படி இருக்கணும்? எதுக்குங்க உள்ளே ஒன்று வெளியே ஒன்று? ஒன்றும் இல்லை. உங்களுக்காக வாழ பழகுங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்காக இறைவன் கொடுத்துருக்கிறார். இந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை, உங்கள் குழந்தை, உங்கள் மனைவி, உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா போதுங்க. அப்புறம் ரெண்டாவது மற்றவங்கள பார்ப்போம். ஊருக்கெல்லாம் உழைச்சி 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 கடைசியில் இந்த பேருக்காக வேலை பார்த்து கடைசியில் என்ன செய்வாங்க? நீங்கள் சும்மா பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அது எதுக்கு? அதனால் உங்களை முதல்ல வலிமைப்படுத்தி கொள்ளுங்கள். தனக்கு போதும் தானங்கிற எண்ணத்தை முத கொண்டு வாங்க. ஊருக்கெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் நமக்கு ஒருத்தன் செய்ய மாட்டான். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து எல்லாம் செய்வீங்க, எல்லாமே சிறப்பாக வளர்த்துவாங்க. ஆனால் உங்களுக்கு கடைசியில் இந்த சொல்லுவாங்கள்ல, மண்டி தான் கிடைக்கும். வேலை பார்த்து உழைச்சவனுக்கு மண்டி, வேலை பார்க்காமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வகையான உணவு. இதுதான் உங்கள் வாழ்க்கை. இது எதுக்கு தேவையா? நீங்கள் எப்பயுமே சிந்தித்து செயல்படுங்க. உங்களை முதலில் மனசையும் உடலையும் தேற்றிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நிகர் நீங்களே தான். உங்களுடைய வெற்றிக்கு யாரும் காரணமாக இருக்க முடியாது, அது உங்களுக்கு தான். அதே மாதிரி உங்கள் தோல்விக்கும் நீங்களே காரணம். எப்படி வெற்றி உங்களுக்கு காரணமோ அதே மாதிரி நீங்கள் தோல்வி அடைஞ்சாலும் அதுக்கு நீங்கள் ஏன் அதிகமாக நம்பி நம்பி மோசமானதும் அதிகமாக நம்பி நம்பி ஏற்றமானதும் ரெண்டுமே வாழ்க்கை நடக்கும். அப்போ அதிகமாக நம்புகிறதும் தப்பு, அதிகமாக நம்ம ஆசைப்படுறதும் தப்பு. அப்போ அதிகம் ஆசைப்படும் போது பின்னால் அது மிகப்பெரிய இழப்பாயிரும். ஒரு காலத்தை வேகமாக ஏறும், ஒரு காலத்தை டபக்குன்னு இறங்கிரும். எதுக்கு இந்த ஏறுவானே இறங்குவானே, எப்பயும் நடுத்தரமாக இருப்போமே அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்பிகாய். மீனாட்சி அம்பிகா தேவியை வழிபாடு பண்ணுறது அற்புதமான பலனை கிடைக்கும். ரெண்டாவது சமயோஜ புத்தி கிடைக்கும், அதாவது யோசனை கிடைக்கும் உங்களுக்கு. வந்து யோசனை கிடைச்சா தாங்க நமக்கு வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். படபடபடன்னு எடுத்த முடிவு வந்து சடசடன்னு கீழே விழுந்துடும். அதான் சொல்லுவாங்க, பதறாத காரியம் சிதறாது.
அந்த மனசில் அதை நினச்சிக்குங்க. எப்பயுமே நீங்கள் வேகமாக இருக்கலாம், அதை பற்றி தப்பே கிடையாது. அந்த வேகத்தில் உங்களுடைய உடம்பையும் உங்கள் உணர்ச்சியும் கட்டுப்படுத்திக்கங்க. ஏன்னா அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு பச்சோந்தின்னு சொல்லுவோம். எங்கே நானும் தனக்கு தானே மாற்றி அவங்களுக்கு அவங்க ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் போராடுவீங்க. அவங்க ஜெயிச்சுட்டு உங்களை வந்து லைட்டாக தள்ளிவிட்டு போயிடுவாங்க. உங்கள்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சா அவ்வளோ சின்சியராக பார்ப்பீங்க, அதில் மாற்றங்கிறது கிடையாது. கடைசியில் உங்களை வந்து என்ன நீ வேலை பார்த்த, என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்டீங்கன்னு உங்களை ஒரு அதாவது ஈஸியாக அடை போட்டுருவாங்க. அது எதுக்கு? கெத்தாகவே இருப்போம், கெத்தாக வாழ்வோம், யாரை நம்பி இருக்க வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் தான். அப்போ கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை முதல்ல நீங்கள் நல்லா வலுவாக இருந்தாலே போதுங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க எப்பயும் வலுவாகவே இருப்பார்கள். நீங்கள் தேஞ்சா அவங்க ஒன்றும் உங்களை பற்றி கவலைப்படுற கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? சுயநலமாக தான் இருக்கணும். நான் ஓப்பனாக சொல்லுவேன், இந்த உங்களை பொறுத்த வரைக்கும் சுயநலத்தை தான் பொதுநலம் இருக்குது. என்ன தன்னலமாக தான் இருக்கக்கூடாது, சுயநலம் இருக்கலாம். பொதுநலவாதியாக இருந்தீங்கன்னா இனிமேல் இந்த யூடியூப்பை பார்த்த பிறகு, சேனலை பார்த்த பிறகு உங்களை நீங்கள் உங்களுக்காக வாழ பழகிக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கை அதிர்ஷ்டமாகவே இருக்கும். ஏங்க நீங்கள் நல்லா இருந்தால் தாங்க மற்றவங்களுக்கு உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷத்துக்காக நீங்கள் வாழ்ந்தது போதும் இது வரைக்கும். இனி உங்கள் சந்தோஷத்துக்காக நீ வாழுங்க, அதுதான் எங்கள் சந்தோஷம். சரிங்களா? அதனால் கன்னிராசிக்காரங்கள், இந்த தொகுப்பு உங்களுக்காக வழங்கப்படுகிறது. உங்களுக்காக வாழ்ந்து எதிரிகளை யாரையும் நம்பாதீங்க, நண்பர்களை நம்பாதீங்க. உங்களுக்கு நிகர் நீங்களே. அதனால் உங்களை மனசார நல்லா சாப்பிடுங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க, நல்ல வேலை பாருங்க, நல்லா ஹேப்பியாக இருங்க. என்ன நீங்கள் சந்தோஷம் இருந்தாலே உங்களால் மற்றவங்க எப்பயும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று உறுதியோடு சொல்லி அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்ங்க.